இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆங்கிள் கிரைண்டர் தான். இது வந்து நார்மல் ஆங்கிள் கிரைண்டர் கிடையாது. இது வந்து ஒரு வேரியபிள் ஸ்பீட் ஆங்கிள் கிரைண்டரு. இதனுடைய வாட்ஸ் வந்து 1150 வாட்ஸ் உள்ளது. இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், வேரியபிள் ஸ்பீடுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுவிட்சு வந்து சைடில் தான் வரும். வேரியபிள் ஸ்பீட்னா ஒன்றும் இல்லை, கீழே ரெகுலேட்டர் சுவிட்ச் இருக்கும். நம்ம 5 ஸ்பீடு வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதை அன்பாக்சிங்கில் பார்ப்போம். இதனுடைய ஆர்பிஎம் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 இன்ச் மிஷின் தான், அதனால தான் 100 mm கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 4500லேருந்து 12,000 வரைக்கும் வரும். இப்போ அன்பாக்சிங் பார்த்துருவோம். மிஷின் நமக்கு இருக்குது. ஒரு புக்லெட் கொடுத்துட்றாங்க, ஒரு கார்பன் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க, அப்புறம் வந்து ஒரு ஹேண்டில் கொடுக்குறாங்க, ஒரு ஸ்பேனர் கொடுத்துட்றாங்க, ஒரு கார்டு கொடுத்துட்றாங்க, safety கார்டு. நல்லா குவாலிட்டியாக இருக்குது, மெட்டல் தான். இப்போ மிஷின் பார்ப்போம். பாருங்கள், ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க, பில்ட் ஃபார் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. சுவிட்ச் வந்து சைடில் கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது, நல்ல பிளேஸ்மெண்ட். பவர் பெல்ட்டுன்ற ஒரு பிராண்டிங். இங்கே வந்து ஏர் வெண்ட்டு, ஏர் வெளியே போகும். பாருங்கள், 4-5 தான் கியர் பாக்ஸு. கீழே வந்து நமக்கு அந்த ரெகுலேட்டர் சுவிட்ச் வந்துடுது. 1லேருந்து ஆரம்பிக்குது. 2 3 4 5, 5க்கு அப்புறம் மேக்ஸ். மேக்ஸ்னால் ஃபுல் ஸ்பீடு. அடுத்து இதோட ரன்னிங் பார்ப்போம். நம்ம ரன்னிங் பார்த்துருவோம். சுவிட்ச் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா பார்த்துக்குங்க. ஆன் பண்ணுங்க. இப்போ நான் வந்து பொசிஷன் 1ல் வச்சுருக்கேன். அடுத்து 2, அடுத்து 3, அடுத்து 4, அடுத்து 5, அடுத்து மேக்ஸ். இது வந்து மேக்ஸில் இருக்கு. பாருங்க, மிஷின் நல்லா வெயிட்டாக இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். பவர் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக காம்ப்ரமைஸ் கிடையாது. இந்த மிஷின் வேணும்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்.